இப்போ தான் சாதனைக்கு உரியது அப்படின்னு. ஏன்னா நம்ம சாதனைகள் படிச்சுட்டு இருக்கிறோம். ஏழாம் நூற்பாவில் சாதிக்க வேண்டியது உயிர்னு படித்தோம். சாதனைனா என்ன? குருநாதன் வரணும், மந்திரம் கொடுக்கணும். அந்த மந்திரம்தான் சாதனம். மந்திரத்துக்கு பேர் தான் சாதனம் என்பதை மறவு. இப்போ சாதனம் பெற்ற உயிர் என்ன பண்ணணும்? சாதிக்கணும். எப்படி சாதிப்பது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்க, என்ன பண்ண? ஓட்டி பழகணும் இல்லைங்களா? வாங்கினனுங்க, பத்திரமா வச்சுருக்கேன், போர்ட்டிகோவில் நிற்கிது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? அப்போ என்ன பொருள்? மிக்சி வாங்கினேன், பத்திரமா வச்சுருக்கிறேன். கிரைண்டர் வாங்கினேன், பத்திரமா வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கான்னு கேட்கறதுக்கு இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? அதெல்லாம் வேண்டாங்க, அப்படியே இருக்கட்டுமேனு வச்சுருக்கிறேன் அப்படின்னா பயன் இல்லை. அப்போ சாதனத்தை பெறுகிறவன் அதை கொண்டு சாதிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ குருநாதர் வந்தாரா? எட்டாம் நூற்பால வந்துட்டார். வந்து என்ன பண்ணார்? மந்திரம் சொன்னார். என்ன மந்திரம் சொன்னார் அப்படின்னு கேட்டால் அவர் அவர் பக்குவத்துக்கேற்ப மந்திரம் சொல்லிட்டார். என்ன சொல்லியிருப்பார்? ஒருத்தருக்கு ஓம் நம சிவாயன்னு சொல்லியிருப்பார், ஒருத்தருக்கு ஓம் சிவாய நமன்னு சொல்லியிருப்பார், ஒருத்தருக்கு வெறும் நமச்சிவாய சொல்லியிருப்பார், ஒருத்தருக்கு சிவாய நம சொல். அது உங்கள் பாடு. ஏன் சொன்னவருக்கு தானே தெரியும், அப்புறம் கேட்டுங்களுக்கு தானே தெரியும். அது நிலை. இப்போ அந்த மந்திரத்தை பற்றி நாம் கணிக்க தொடங்கணும். எப்படி கணிக்கணும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்றை மறந்துடக்கூடாது. இங்கே சொல்லப்பட்ட அனைத்தும் ஞானம் பெறுவதற்கு ஏதுவாக சொல்லப்படுபவை. ஏன் ஞானம் வேண்டும்? அதுதான் வீட்டை தரும். நீங்கள் ஞானம் பெறணும்னா உபதேசம் வேண்டும். அப்போ ஞான உபதேசம் பெறணும். உபதேசம் பெற்றா போதாது, அது ஞான உபதேசமாக இருக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, உபதேச மந்திரத்திலேயே பாசம் நீங்கணும். இப்போ சிவாய நம, நமசிவாய தான் உபதேசம். பிறகு சிவாய நம உபதேசம் சிவபூசையில் வந்துடும். அப்போ மூணாவது தீட்சை பெறும்போது தான் நகர மகரங்கள் நீங்கும். நகர மகரம் நீங்குச்சுன்னா அந்த மந்திரம் முத்தி பஞ்சாக்கரம்னு பேர். அப்போ அங்கே நீங்கள் கணிக்கும் போதே சிவைய சிவ சிவைய சிவ சிவைய சிவன்னு கணிப்பு. அந்த மந்திரம் உங்களை பாசத்தை அழுந்தாமல் பாதுகாக்கும். பாதுகாக்கணும், பாதுகாக்கும், மறந்துடக்கூடாது. அதை சொல்லிக்கிட்டு ஐயையோ எனக்கு அது போயிடுச்சு, ஐயையோ இது போயிடுச்சேன்னு சொன்னால் சொல்கிறது என்ன, செய்கிறது என்ன? ஏன் அது அந்த வேலையைத்தானே செய்யும். உங்களுக்கு எதெல்லாம் பற்றோ அதெல்லாம் களைவது அந்த மந்திரத்தின் வேலையை.
நீங்கள் எதையும் பற்றக்கூடாது. நீங்கள் பற்றுகிற பொருள் சிவமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுக்குத்தான் அந்த உபதேசமே. நான் உபதேசத்தில் வந்து மந்திரத்தை சிவம் சிவம்னு பிடிச்சிக்கிட்டு ஐயோ ஐயோ எனக்கு அவர் வேணுமே, ஐயோ எனக்கு இவர் வேணுமே, எனக்கு அது வேணுமே இது வேணுமேன்னு சொன்னீங்கன்னா பற்றுவது ஒன்று, நிற்பது வேறாக இருக்கும். அப்போ மந்திரம் எப்போது பயன் தரும்னா பற்றுவதும் நிற்பதும் ஒன்றாக நிற்கணும். அதுக்கு பேர் ஓதும் முறை, நிற்கும் முறைன்னு பேர். ஓதுகிற மந்திரத்துக்கேற்ப நிற்கணும், நிற்கிறக்கேற்ப ஓதணும். ரெண்டும் முரண்பாடு இருந்துச்சுன்னா உங்களால் சிவத்தை உணர முடியாது, அனுபவிக்க இயலாது. அதான் அடுத்த பகுதி. ஏன் சாதனை அங்கே தான் இருக்குது. சாதனையில் தொடங்கியது 7ல், சாதனம் கிடைத்தது 8ல், சாதிப்பது 9ஆம் நூற்பாவில். இங்கே தான் பாச நீக்கம் இருக்கிறது. அதனால தான் இங்கிருந்து தான் உயிர் சுத்தமாக போகிறது. உயிர் சுத்தமானா தான் என்ன தெரியும்? உயிருக்குள்ள சிவம் இருப்பது தெரியும். உயிர் சுத்தமாகலைன்னா உயிருக்குள்ள சிவம் இருப்பது தெரியாது. அப்போ சிவம் தோன்றுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணும்? தோன்ற சிவத்தை பிடிச்சிக்க வேண்டியதான். பிடிச்சிக்கிட்டா என்ன ஆயிடலாம்? அப்படியே போயிட வேண்டியதான் அவர் கூட முடிஞ்சு போச்சு. இதுதான் 9, 10, 11 சொல்லப்படுகிறது. எனவே அந்த 9ஆம் நூற்பாவில் இதை பற்றிய செய்திகள் இருக்கின்றன. அருமையான பகுதி. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அப்படியே யோகத்தில் உட்கார்ந்தோம்னா அருமையாக இருக்க போகுது. எவ்வளோ அதான் சாமி பார்த்தாரு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டால் எல்லோரும் வாங்கினாலும் வாங்கிட்டா ரொம்ப போயிடும். நல்ல டோஸு உள்ளே போட்டுருவோம். அப்புறம் அப்படியே மயக்கத்தில், ஏன்னா சில அறுவை சிகிச்சைகள்லாம் மயக்கத்தில் தான் செய்யணும். விழிக்கும் போது செஞ்சோம்னா கஷ்டமாக போயிடும். அதனால் சில நேரம் அறுவை சிகிச்சை என்ன பண்ணுவது, நல்லா கொடுத்து போட்டு மயக்கத்தை போட்டு அப்புறம் கிழித்து தைச்சி எல்லா வேலையும் முடிச்சு நீங்கள் போங்க வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிடுவார். அப்புறமேலு வலிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு 9ஆம் நூற்பா வந்து அறுவை சிகிச்சையினுடைய உச்சநிலை, சாதனையினுடைய உச்சம் அங்கே தான் இருக்குது. யாரெல்லாம் எவ்வளோ தூரம் வாங்கி கொள்ள முடியுமோ அவ்வளோ வாங்கி கொள்ளலாம் என்பதை சொல்லி காலை அமர்வை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் காலை அமர்வில் 8ஆம் நூற்பாவை சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக 9ஆம் நூற்பா. இந்த 9ஆம் நூற்பாவில் என்ன நமக்கு சொல்ல போகிறார் அப்படின்னு கேட்டால், சாதனைக்குரிய ஐந்தெழுத்து மந்திரத்தை பெற்ற உயிர் எவ்வாறு சாதிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தப் போகிறார். எனவே தவம் செய்தோம். தவத்தின் பயனாக உள்ளத்திலிருந்த இறைவன் நமக்கு முன்னாக குருவாக வந்தார். வந்தவர் 5 வேடரோடு கூடி நாம் நம்மை மறந்திருந்தோம் என்பதை உணர்த்தினார். உணர்ந்தவர்கள் அப்பொழுதே விட்டுவிட்டு இறைவனோடு கலந்து விட்டார்கள். உணர முடியாதவர்களுக்கு இந்த பக்குவ குறைவு காரணமாக கேட்டவற்றை சொன்னதை திரும்ப திரும்ப சிந்தித்து கொண்டு இருந்தால் சிந்தித்ததன் பயனாக ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைக்கும் பொழுது தெளிவின் காரணமாக நிட்டை கூடுகிற அனுபவம் வாய்க்கும். எனவே கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் என்று 4 படிநிலை. இதை ஞானத்தில் வைத்து சொல்லும்போது ஞானச்சரியை, ஞானக்கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று சொல்வது. அப்போ ஞானச்சிரியை சரியை என்பது கேட்டல், ஞானக்கிரியை என்பது கேட்டவற்றை சிந்திப்பது, ஞானத்தில் யோகம் என்பது கேட்டவற்றை தெளிவு பெறுவது, ஞானத்தில் ஞானம் என்பது நிட்டை கூடுதல் என்ற அனுபவ நிலை. இது உயிருக்கு மெல்ல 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 வாய்க்கக்கூடிய ஒன்று. எனவே அது பக்குவத்துக்கேற்பத்தான் வாய்க்கும். கேட்ட மாத்திரத்தில் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி ஒரே உணர்வு தோன்றாது. ஒரு சிலருக்கு ஒரு சில முறை கேட்கணும், ஒரு சிலருக்கு பல முறை கேட்கணும், ஒரு சிலருக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும். விளைந்தாலும் விளையலாம், விளையாமல் போனாலும் போகலாம். நம்ம கையில் ஒன்றும் இல்லை. எனவே அந்த ஞானம் என்பது உயிருக்கு வாய்க்கக்கூடிய முறை, பக்குவ முறைகள் மாறுபட்டு இருக்கின்றன என்பதைத்தான் நம்முடைய நூல் எங்கே பார்த்தாலும் சொல்லி கொண்டு வருவது. அந்த வகையில் நாம் இப்போ கடைசியாக படித்த அந்த வெண்பாவில் ஒரு குளத்தில் பாசி படர்ந்திருக்கிறது. ஒரு கல்லை விட்டு எறிஞ்சோம்னா பாசி நீங்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த பாசி வந்து அந்த தண்ணீரை மீண்டும் மூடிக்கொள்ளும். எனவே கல் எரிகிற பொழுது விலகிய பாசம் மீண்டும் அந்த நீர்நிலை அப்படியே மெல்ல மெல்ல அடங்கும்போது மீண்டும் மூடும். இதே மாதிரி தான் நம்முடைய அறிவும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல சொல்ல பாச நீக்கம், சொல்ல மறக்க மறக்க மீண்டும் பாசம் மூடும். அதனால் நம்ம பாசம் நம்ம அறிவை மூடாமல் இருக்கும்னா என்ன பண்ணணும்? அஞ்செழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்பது விதி. அதைத்தான் இப்போ சொல்ல போகிறார் பாருங்க.
இதை அந்த கடைசி பத்தியிலிருந்து பாருங்கள், 138வது பக்கம் கடைசி பத்தி, அப்படியே நூற்பாக்கு வந்துடலாம். பாசி படர்ந்திருக்கும் நிலையில் கல்லை எறிந்தால் பாசி நீங்கும், கல் அடங்கிவிட்டால் மீண்டும் பாசி பரவும். அதுபோல இறைவன் திருவடியை மறந்தால் மீண்டும் அவை வந்து தாக்கும். அவ்வாசனை வந்து உயிரை தாக்கிய போது உயிரை விட்டு இறைவன் நீங்காதிருப்பான். அந்நிலையிலும் இறைவன் திருவடி ஞானத்தை சிந்தித்தால் மலத்தால் உண்டாகும் வேதனை நீங்கும். எனவே மலவேதனை நம்ம படுகிற இடர்பாடுகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பது. எனவே அது எப்படி நீங்கணும் என்பதை சொல்ல போகிறார். ஒன்பதாம் நூற்பா. ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துறை தேத்து என பாசம் ஒருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது? என் நுதலிற்றோ எனின் ஆன்ம சுத்தி பண்ணுமாறு உணர்த்திற்று. ஆக ஆன்ம சுத்தி பண்ணுமாறு நுதலிற்று, ஆன்மாவுக்கு தூய்மை ஏற்படுவதற்கான வழியை சொல்லுகிறது. ஆன்மா எப்போது தூய்மை பெறும்? கீழே கொடுத்துக்க பாருங்க. எட்டாம் நூற்பா இறைவன் குருவாக வந்து உணர்த்துவான் என்று உபதேசம் கேட்டல் பற்றி கூறப்பெற்றது. இவ் ஒன்பதாம் நூற்பா உபதேசத்தை கேட்ட ஆன்மா தொடர்ந்து செய்ய வேண்டிய உபதேசத்தை சிந்தித்தல் வேண்டும் என்று கூறப்பெற்றுள்ளது. அங்கே கேட்டுக்கிட்டோம், இங்கே சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறார். ஏழாம் நூற்பா ஆன்ம ரூபம். நீங்கள் தசகாரியம் என்று தனியாக ஒரு நூல், அதை எடுத்து படிச்சிங்கன்னா ஆன்ம ரூபம், ஆன்மா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருதிறன் அறிவுலது இரண்டலா ஆன்மா அப்படின்னு ஏழாம் நூற்பாவில் படித்தோம். எனவே ஏழாம் நூற்பா ஆன்ம ரூபம். எட்டாம் நூற்பா ஆன்ம தரிசனம். ஏன் ஆன்மா யார்? அறிவித்தாலன்றி அறியா. எங்கே சொல்லப்பட்டது? ஒரு வெண்பா படித்தோம், அறிவித்தாலன்றி அறியா உலங்கள் அப்படின்னு. அந்த உணர்த்துவருக்கு வந்து அறிவித்தாத்தான் உயிர் உணரும் என்பதை வெண்பால வச்சு சொன்னார். எனவே அது ஆன்மாவினுடைய தரிசனம். ஆக ஆன்ம ரூபத்தை ஏழாம் நூற்பாவிலும் எட்டாம் நூற்பாவில் ஆன்ம தரிசனத்தையும் தெரிந்து கொண்ட நாம் இந்த நூற்பால என்ன படிக்க போகிறோம்? அவற்றை தொடர்ந்து இந்நூற்பாவில் ஆன்ம சுத்தி கூறப்பெற்றது.
ஆன்ம சுத்தி அப்படின்னா என்ன? திருவருட்பேருடன் தொடர்புடையது. திருவருட்பேருடன் தொடர்புடையது. ஒளி வருதலும் இருள் நீங்கலும் ஒரே சமயத்தில் நிகழும். சூரியன் வர வர இருள் நீங்குது. எனவே வெளிச்சம் மிகுதியாக மிகுதியாக இருள் குறைந்து கொண்டே வருது. இது வர வர அது நீங்குது. ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்குது. அதனால் இரண்டும் ஒரே நேரத்தில் நிகழும். அதுபோல திருவருட்பேரும் ஆன்ம சுத்தியும் உடன் நிகழும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் விளங்கி கொண்டு கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி இருக்கும். நூற்பா சொல்லப்படுகிற செய்தி ஆன்ம சுத்தி பண்ணுதல் தான் சொல்லுச்சு. எப்போ ஆன்மா தூய்மையாகுதோ, எவ்வளவு தூய்மையாகுதோ அவ்வளவு திருவருள் அறிவுக்குள்ளே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு புரிய மாதிரி சொல்லணும்னா 6 மணிக்கு வானம் வெளுக்க தொடங்குச்சு, 6:30 மணிக்கு கொஞ்சம் கதிர்கள் மண்ணை தொட்டுச்சு, அப்படியே 6:45 7 ஆச்சு, சூரியன் வெளிப்பட ஆரம்பிச்சது. சூரியன் வெளிப்பட வெளிப்பட இருள் காணாமல் போயிடுச்சு. அப்படி அந்த இருள் எப்படி மெல்ல மெல்ல நீங்குதோ அதுபோல் ஆன்மா தூய்மை ஆக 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 திருவருள் பதிஞ்சுக்கிட்டே வரும். எனவே ஒரே நிகழ்வில் ரெண்டு நடக்குது. ஆன்ம சுத்தி என்று இதற்கு பெயர் சொன்னாலும் உடன் நிகழக்கூடிய நிகழ்வு என்னன்னு கேட்டால் திருவருள் பதிவும் உடனே நிகழ்கிறது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கணும். எனவே இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது அப்படின்னா, எப்போ நீங்கள் ஆன்மா தூய்மை அடைகிறதோ, எப்போ தூய்மை அடைகிறதோ அப்போ சிவத்தை காணுகிற பக்குவத்தை பெற்றுவிடும். அப்போ இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒன்பதாம் நூற்பா ஆன்ம சுத்தியும் சிவ தரிசனமும் சொல்லப்பெறுகிறது என்பதை நினைவிற்கொள்ளணும். இந்த ரெண்டும் ஒரு நிகழ்ச்சி, இது உடன் நிகழ்ச்சின்னு பேர். இது நடந்தால் அது நடக்கும். மரம் அசைந்ததுன்னா காற்று வரும், காற்று வந்துச்சுன்னா மரம் அசையும். இது உடன் நிகழ்வுன்னு பேர். இது வந்தால் அது, அது வந்தால் இது, அதுபோல். எனவே திருவருட்பேரும் ஆன்ம சுத்தியும் உடன் நிகழும். தத்துவ முறையில் அந்த தசகாரியம் அப்படின்னு படிக்கும்போது ஆன்ம சுத்தியும் சிவ தரிசனம் உடன் நிகழும். அதை மட்டும் கோடு போட்டு வச்சுக்க. இந்த நூற்பால கருத்து அதுதான். உயிர் தூய்மை அடைகிறது. தூய்மை ஆயிடுச்சுன்னா சிவன் தரிசனம் கிடைப்பதற்கு தடை இல்லை. இப்போ ஏன் சிவன் நமக்கு இன்னும் தரிசனம் தராமல் இருக்குது? உயிர் இன்னும் தூய்மையாகாமல் இருக்குது. நான் நல்லா தானே சுத்தமாக தானே இருக்கிறேன் அப்படின்னா, நாம் குளித்து நீராடி அந்த சுத்தமெல்லாம் இல்லை, அறிவு சுத்தமாகணும். அறிவு சுத்தமாகலாம் என்னன்றா, எதுவும் என்னுடையது அல்ல, எல்லாம் அவனுடையது. நான் என்பது எதுவும் அல்ல, எல்லாம் அவனே. நான் என்று ஒரு பொருள் இல்லை, எனது என்று ஒரு பொருள் இல்லை என்று அறியக்கூடாது, உணரணும்.
நாம் எல்லாம் அறிந்தவர்கள். அதானே மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கார்ல, ஞானசம்பந்தர் சொல்லியிருக்கார்ல, மெய்கண்டார் சொல்லியிருக்கிறார்ல என்று அறிந்தவர்கள். உணர்ந்தவர்களா? இல்லை. ஏன்? வெளியில் நாக்கு சொன்னாலும் நெஞ்சுக்குள்ளே என்னதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அது என்னதான் இருந்தாலும் நம்மளை விட முடியாதுல்ல. அது அவர் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டே ஏமாந்துடாத, டேய் ஏமாந்துடாத, அது உள்ள சொல்லும், டேய் அவங்களாம் அப்படி தான்டா சொல்லுவாங்க, அப்படி கீது சொல்லி கீது விட்டுறாதடா, டேய் நீ இருந்தால் தாண்டா எல்லாமே அப்படின்னு ஒன்று நம்ம உள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் விடு பார்த்துக்கலாம் விடு, அவர் சொல்லிட்டு போகிறாரு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணட்டும், நம்மளை விட்டுடக்கூடாது, நம்மளை விட்டுடக்கூடாது அப்படின்னே நிற்கும். இது பக்குவ குறைவு. அதுவே பக்குவ மிகுதியான கேட்டாச்சு விட்டு தொலை சனியை ஓடிட்டு போ அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டு இருக்கலாம். விட்டுடுமா என்ன? இதாங்க வேறுபாடு. அதனால தான் கேட்ட மாத்திரத்தில் எல்லாருக்கும் ஞானம் வாய்ப்பதில்லை. பலகாலம் கேட்கணும், பலகாலம் சிந்திக்கணும், அப்போ ஞானம் கிடைக்கும். இதை வச்சு தான் கண்ணப்பருக்கு சொல்லுகிறோம். அங்கே போனால் குடுமி தேவரை காணலாம், நல்ல காட்சி காணலாம் சொன்ன உடனே இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லலை அவர். ஏன்? அது ஞானம் அப்படி எப்படிங்க ததும்பி நிற்கிது. அது சற்றை உடைக்கிற இடத்துல தண்ணி நிற்கிது, எப்படியாவது உடைச்சிக்கிட்டு போகிற இடத்துல நிற்கிது. அதனால் ஒரு வார்த்தை கேட்ட உடனே கிளம்பு போகலாம், டேய் பன்றி பக்கு பற்றி போ அப்படின்னு அவனை போந்துட்டு இவனை கூப்பிட்டு போயிட்டார் அவர். அந்த ஞானம் இருந்ததுனால. நாமளாக இருந்தால் ஓ அங்கே தான் குடுமி தேவர் இருக்கிறாரோ, சரி நம்ம பசியோடு வந்திருக்கிறோம், முத சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மரம் நீள அருமையான சோலை கொஞ்சம் படுத்து தூங்குவோம். எந்திரிச்சிட்டு அப்புறம் முடிவு பண்ணலாம், போகலாமா வேண்டாம். அப்புறம் எஞ்ச நேரம் பொழுது போன மாதிரி ஆகிப்போச்சு, மலை வேற ஏறி போய் சாமியை பார்க்கணுமா, நாம் வேற அப்படி இப்படிலாம் சாப்பிட்டுமா, நீ கோயிலுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் போக வேண்டாம், நாம் இன்னொரு நாளைக்கு போயிட்டா போகுது, வா போகலான்னு நாமளே அவன் வான்னு சொன்னா கூட நாம் போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுவோம். இது நம்ம பக்குவமுங்க. எனவே உயிருக்கு எந்த வகையிலும் ஞானம் இல்லை என்றால் அவனை நோக்கி போகாது. அது அவருக்கான அந்த ஞானம் கண்டிப்பாக ஒரு உயிருக்கு தேவை. அந்த ஞானத்துக்கு தேவை தவம். எனவே தவம் இல்லாது ஞானம் வராது, ஞானம் இல்லாது சிவம் வாய்க்காது. இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சரி, இந்த நூற்பாவினுடைய பதவுரை என்ன? ஊனக்கண். ஊனம் என்ற சொல்லுக்கு குறைன்னு பேர்.
ஊனம் என்றால் குறைன்னு பொருள். அப்போ அதுக்கு நேர் எதிர்ச்சொல் என்ன? ஞானம். ஊனத்தின் எதிர்ச்சொல் ஞானம். அதனால் செய்யுள்ள பண்ணார், ஊனக்கண் குறையுடைய பசு ஞானத்தாலும். செய்யுள்ள வந்து ஊனம்தான் இருக்குது, ஆனால் அதுக்கு உரை எப்படி எழுதுறாங்க? குறையுடைய பசு ஞானத்தாலும். ஆன்ம அறிவு குறை அறிவு, ஆன்மாவின் அறிவு நிறைய அறிவு கிடையாது. குறைவிலா நிறைவு கோதிலா அமுது என்பது இறைவனுக்கு தான். நம்ம அறிவு குறை அறிவு தான். எனவே குறையுடைய அறிவு ஊனக்கண். அதுக்கப்புறம் பாசம். இப்போ அந்த செய்யுள் பாருங்க, ஊனக்கண் பாசம் உணரா பதியை. அப்போ எப்படி பிரிக்கணும்? ஊனக்கண் உணரா பதியை, பாசம் உணரா பதியை. பதியை ரெண்டுமே உணராது, பாசமும் உணராது, ஊனக்கண்ணும் உணராது. இங்கே ஊனக்கண் ஆன்மா, ஆன்மாவும் இறைவனை உணராது, பாசமும் ஆன்மாவை உணராது. ரெண்டும் உணராதுன்னா எதுல தப்பு என்ன இருக்குது? விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், அறிவில்லாத பொருள் இறைவனை உணராது என்பது பிழை இல்லை, அறிவுடைய பொருள் உணராதிருப்பது பிழையாகிவிடும். இந்த ஒலிபெருக்கிக்கு இதை இயக்குவர் யார் என்று தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நமக்கெல்லாம் நம்ம இயக்குவர் யார் என்று தெரிஞ்சிருக்கணும். ஏன் இந்த வகுப்பு பேரூர் மணிவாசகர் மன்றத்தால் நடைபெறுகிறது. இதனுடைய இயக்குனர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள். சைவ பாட வகுப்பு படிச்சு போட்டு இது யாருடைய வகுப்புங்க இது? அது ஏதோ ஒரு வகுப்பு சொன்னாங்க, அங்கே போனனுங்க, கேட்டனுங்க, அது யார் நடத்துகிறாங்க, யாரோ பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கலேன், ஒழுங்காக பாடம் கேட்கலன்னு அர்த்தம். இயக்குனர் பேர் கூட தெரியாமல் எப்படிங்க பாடம் கேட்டிங்கன்னா அந்த கேள்வி கேட்பாங்கல்ல. யாருடைய வகுப்பு இது? திருவாவடுதுறை ஆதீன வகுப்பா? இல்லை, பேரூர் மணிவாசகர் அதனுடைய இயக்குனர் யார்? பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள். அப்போ அறியாதவர் இந்த சடப்பொருளுக்கு தன்னை இயக்கிற யார் என்று தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாமெல்லாம் சித்து பொருள் தான். அப்போ நாம் நம்ம இயக்குவர் யார் என்று தெரிந்திருக்க வேண்டும். நம்ம இயக்குவது இறைவன் திருவருள் என்பது தெரியணும். அது தெரியாது இருப்பதுனா நம்முடைய அறிவு குறையறிவு.